தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. மேசம் ராசிக்கு இந்த பதிவில் என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீர்களா நேயர்களே? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கோங்க நேயர்களே. நீங்கள் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு தடவை யோசிச்சுக்கிட்டே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் அந்த மந்திரத்தை பதிவிடுங்க நேயர்களே. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. மேசம் ராசிக்கார நேயர்கள் அனைவரும் இப்போ வரைக்கும் வாழ்க்கையில் பயத்தில் தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க நேயர்களே. ஆனால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கடந்த காலம் கஷ்டத்துக்கு நஷ்டத்துக்கு அப்படியே மாற்றா வசந்த காலமாக போகிறது நேர்களே. ஏழரை சனின்னு மற்றவங்க உங்களை பயமுறுத்தினாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை நேர்களே. சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சனீஸ்வரனுக்கு புறம்பாக நடந்துக்க மாட்டீங்க நேர்களே. உங்களுடைய குண அதிசயம் என்னன்னா, நீதிக்கு குரல் கொடுக்கக்கூடியவங்க நீதிமான் நீங்கள் தாங்க. முதல் ராசியின் சின்னமாக நீங்கள் திகழ்கிறீர்கள் நேர்களே. இயல்பி இயல்பிலேயே நீங்கள் மற்றவங்களுக்கு உதவணும்னு நினைப்பீங்க நேர்களே. கோபத்தையெல்லாம் விட்டுட்டு பொறுமையாக செயல்படுவீங்க நேர்களே. நம்பிக்கைக்கு பெயர் போனவங்க நீங்கள். இவர்களுடைய நம்பிக்கைக்கு யாராவது துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நேர்களே, ஜென்ம ஜென்மத்துக்கும் சாகுற வரைக்கும் மூஞ்சில முழிக்காதடான்னு சொல்லிடுவாங்க. யார் என்ன சொன்னாலும் நீங்கள் அதிலிருந்து பின்வாங்க மாட்டீங்க. அது எப்படி இருந்தாலும் சரி, அதை சரி செய்வதற்கான முயற்சியில் ஈடுபடக்கூடியவங்க நீங்கள் தாங்க நேர்களே. மேசம் ராசிக்கார நேர்களே, நீங்கள் மற்ற ராசியை விட அதிக பலவீனமான இருப்பீங்க நேர்களே. நீங்கள் யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டீங்க, யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டீங்க. மற்றவங்க நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு ஒரு நல்ல உள்ளம் கொண்டவங்களாக நீங்கள் இருப்பீங்க நேர்களே. பூர்வீக சொத்தில் இருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அந்த சொத்திலிருந்து நீங்கள் எப்படி மீள்வது, உங்களால் அவமானப்பட்டவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் பதிலடி தர மாதிரி ஒரு நல்ல காலமாக திகழ்கிறது நேர்களே. யார் என்ன கெடுதல் நினைச்சாலும் உங்கள் சொத்து உங்களுக்கே திரும்பி வரக்கூடிய ஒரு பொற்காலமாக திகழ்கிறது இந்த மாதம். சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு பொற்காலமாக திகழ்கிறது. நீங்கள் நீங்கள் யார் என்ன சொன்னாலும் நீங்கள் அதையெல்லாம் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க நேர்களே. நீங்கள் என்ன உங்களுக்கு என்ன மனசில் படுதோ அதை செய்யுங்க. மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தால் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியாது. மேசம் ராசிக்கார நேர்களே, உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் எட்டா தூரம் நல்ல நல்ல பொசிஷனுக்கு போவீங்க நேர்களே. இந்த கலி உலகத்தில் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு வாழ்கிறவங்க நம்ம மேச ராசிக்காரங்க. அமைதி அமைதியானவராக இருப்பீங்க, ஒழுக்கமானவராக இருப்பீங்க. தியாகம், கருணை மனப்பான்மை அதிகமாக கொண்டவராக இருப்பீங்க நேர்களே. மேச ராசியின் அதிபதி சந்திரன் என்பதால் மேசம் ராசிக்காரர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படுவார்களாக இருப்பீங்க. மென்மையான குணம் படைத்தவர்களாகவும் அதிக அளவு சென்டிமெண்ட் பார்க்கிறவர்களாகவும் இருப்பீங்க. பன்னெண்டு ராசிகளில் அதிக அளவில் நேர்மையும் விசுவாசமும் உண்மையும் வன்மையும் உடையவர்களாக இருப்பீங்க. உறுதியாக முடிவு எடுப்பீங்க. மேச ராசியை சேர்ந்தவங்க நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் தங்களின் நேரத்தை வீணடிக்க மாட்டீங்க நேர்களே. அதிக அளவில் பயணம் செல்ல விரும்புவீங்க. ஆளுமை திறன் அதிகமாக கொண்டவர்களாக திகழ்வீங்க. நண்பர்களுடன் நட்பாக பழகுதல், ஏழைகளுக்கு உதவுதல், தாராளமான மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பீங்க. சிந்தனை, செயல் இரண்டிலும் வேகம் காட்டுவீங்க. படிப்பிலும் சிறந்து விளங்குவீங்க. இயல்பு கொண்டவர்களாக இருப்பீங்க. மேசம் ராசிக்காரர்களே, நீங்கள் கவலைப்படாதீங்க. தோற்கடிக்கப்பட்டாலும் கடவுள் உங்களை காப்பாற்றும் நேரம் வந்துருச்சு. நீங்கள் செயல்பட வேண்டியது ஒன்று தான், முருகனிடம் சரணடைங்க. முருகனோட நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் எல்லாது எல்லாம் நல்லதே நடக்கும். ஆறு படைக்கும் அதிபதியான முருகப்பெருமான் ஒரு படையில் இருக்கும் உங்களை காப்பாற்றுவார்கள். உங்கள் விதி மற்றவங்க நினைக்கிறாங்க அப்படின்ட்டு நீங்கள் எதையும் செய்யாதீங்க. உங்களுக்காக நீங்கள் எல்லாத்தையும் செய்யுங்க நேர்களே. நிச்சயமாக நல்ல நேரம் துவங்குகிறது. பல நாள் கனவு நினைவாகக்கூடிய தருணம் இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது நேர்களே. மக மேசம் ராசிக்கார நேர்களே, நீங்கள் நேர்மைக்கு புறம்பாக நடக்க மாட்டீங்க. மேசம் ராசிக்காரர்கள் கௌரவத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டவர்கள். அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதை வெளியில காட்டிக்கொள்ள மாட்டாங்க. கடனில் இருந்தாலும் அதை வெளியில சொல்ல மாட்டாங்க. கௌரவம் தான் அவங்களுக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நல்ல உள்ளமாக கொண்டு திகழ்கிறீர்கள் நேர்களே. மற்றவர்களை எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடியவங்க நீங்கள்.
கடந்த ஐந்து ஆண்டுகளாக மற்றவர்களுடைய கை பாவனையாக இருந்ததே தோல்விக்கு காரணம். மேசம் ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்காக தங்கள் மனநிலையை மாற்றிக்கொள்கிறார்கள். குடும்பம், அலுவலகம், அரசியல் போன்ற காரணங்களுக்காக அவர்கள் தங்கள் கொள்கையை மாற்றிக்கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் கௌரவத்தை விட்டு கொடுக்க கூடாது என்று நினைக்கிறார்கள். மேசம் ராசிக்காரர்கள் பொறுமையாக இருப்பார்கள். அதனால் கடவுள் அவரை காப்பாற்ற நினைக்கிறார்கள் நேர்களே. மேசம் ராசிக்காரர்கள் மற்றவர்கள் கெட்டு போகக்கூடாது, குடும்பத்துக்கும் அவப்பேறு வந்த வந்திடக்கூடாது என்று பொறுமையாக இருக்கிறார்கள். பொறுமையாக இருப்பவர்களை கடவுள் ஒரு நாளும் கைவிட மாட்டார்கள் நேர்களே. மேசம் ராசிக்காரர்கள் வாழ்வில் தோற்க காரணம் மற்றவர்களுக்காக வாழ்றது தான். இவங்களோட ஒரிஜினல் சாப்டராக வாழ்றது தான் இதில் தான் முக்கிய காரணமாக திகழ்கிறது நேர்களே. மேசம் ராசிக்காரர்கள் யாருடைய கைப்பிடியில் இருக்கிறார்களோ அவர்களை கழட்டி விட வேண்டும் அல்லது வேறு கூட்டணி வைக்க வேண்டும். குடும்பத்திற்காக எதையும் விட்டு கொடுக்க கூடாது. அப்படி அப்படி பண்ணினால் அவர்கள் ராஜாவாக வாழ நல்ல நேரமாக திகழ்கிறது நேர்களே. இந்த மாதம் நல்ல வசியம் நிறைவேறும் காலமாக துவங்குகிறது நேர்களே. எண்ணங்கள் எல்லாம் வெற்றியடைய போகிறது. பல பேர் உங்கள் கண்ணில் விரல் விட்டு ஆட்டி இருக்கிறார்கள் அல்லது அவங்க கை விரலை உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல பொற்காலமாக திகழ்கிறது இந்த மாதத்தில். அதற்காக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் பண்ணணும் நேர்களே. உங்கள் முருகப்பெருமானை நீங்கள் முழுமையாக நம்பினால் மட்டுமே நிச்சயம் நீங்கள் நினைத்தபடி வாழ முடியும் நேர்களே. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி.